வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம். இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று வாசிக்கிறோம். நினிவே ஒரு பெரிய நகரமாகும். அந்த நகரத்தின் மக்கள் மிகுந்த பாவம் செய்தவர்களாய் துஷ்டத்தனம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். தேவன் அந்த நகரை அழிக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டார். எவ்வளவு பெரிய பாவியானாலும் எவ்வளவு பெரிய துஷ்டனானாலும் அவன் மனம் திரும்ப தேவன் சந்தர்ப்பம் தருகிறவராயிருக்கிறார். தேவன் யோனா என்கிற தீர்க்கதரிசியின் மூலமாக நினிவே நகர மக்களுக்கு எச்சரிக்கை செய்தியை கொடுத்தார். நாற்பது நாட்களில் நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று யோனா பிரசங்கம் பண்ணினார். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் நினிவே நகர மக்கள் என்ன செய்தார்கள் என்பதை நாம் வாசிக்கிறோம். அந்த ஜனங்கள் அந்த எச்சரிப்பின் செய்தியை கேட்டு மனம் திரும்பினார்கள். தங்கள் கொடுமைகளை துஷ்டத்தனத்தை எல்லாம் விட்டு திரும்பினார்கள். சணல் வஸ்திரம் தரித்து சாம்பலிலே உட்கார்ந்தார்கள். தங்களை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தினார்கள். உணவும் தண்ணீரும் தியாகம் செய்து உபவாசம் இருந்து தேவனிடம் வேண்டினார்கள். ஒவ்வொரு தனி மனிதனும் தன் அக்கிரமங்களை பாவங்களை விட்டு திரும்பினான். அவர்களின் மனம் திரும்புதலை தேவன் கண்டார். தேவன் தீங்கு செய்யாதபடிக்கு மனம் மாறினார். அந்த ஜனங்களை மன்னித்தார். அவர் கூறியிருந்தபடி நினிவே நகரம் கவிழ்த்து போடப்படவில்லை. தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் பாவத்தை வெறுக்கிறார். பாவத்தின் தண்டனை மரணம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதாவது நித்திய காலம் தேவனை விட்டு பிரிக்கப்பட்டு நரகத்தின் வேதனைக்கு போவது. இதிலிருந்து தப்ப வேண்டுமானால் நாம் நம் பாவ வழிகளை விட்டு மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்க வேண்டும். அப்பொழுது தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ளலாம். இதுவே அனுக்கிரக காலம். அதாவது இதுதான் கிருபையின் காலம். நமக்கு ஜீவன் உள்ளவரை மனம் திரும்புகிறதற்கு ஆண்டவர் சமயம் கொடுத்திருக்கிறார். ஆண்டவரை அண்டிக்கொள்ள கொடுக்கப்பட்டுள்ள இந்த சமயத்தை, இந்த கிருபையின் நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர் அருகில் வாருங்கள், அவரை கூப்பிடுங்கள். நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்கள், துஷ்டத்தனங்கள் யாவையும் விட்டுவிட்டு தேவன் பக்கமாக திரும்புவோமாக. அவரே மன்னிக்கிறவர். இன்றைய நல்ல நாள், இரட்சணிய நாள். இன்றைய அவர் மூலமாய் ரட்சிப்பும் மன்னிப்பும் நித்திய ஜீவனும் பெற தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.